வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த நெல்லிக்காய் சட்னி. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நெல்லிக்காயில் ரொம்ப உயிர் சத்து, சி விட்டமின்ஸ், அந்த மாதிரி நிறைய தாது உப்புக்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லா விதற்கும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடி வளர்ச்சியாக இருக்கட்டும், சரும பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே. அதனால தான் இது நீண்ட ஆயுளை வளர்க்கக்கூடியது இந்த நெல்லிக்காய். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 6-7 பீஸு இஞ்சி துண்டு, 10 பூண்டு உரிச்சது அதையும் போட்டுட்டு, நான் நெல்லிக்காய் வந்து ஒரு 7-8 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6-7 எடுத்து கொட்டையை நீக்கிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதாக கூட சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி கொடுங்க. ஏன்னா நம்ம இதை திரும்பவும் வந்து வதக்க போகிறதில்ல, அப்படியே அரைச்சி சாப்பிட போகிறோம். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பொறுமையாக வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு பெருங்காயம், கண்டிப்பாக பெருங்காயம் சேருங்க. பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதாக கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. நீங்கள் வேணும்னா இதாக கூட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், புதினா சேர்த்துக்கலாம். ஆனால் அது உங்கள் விருப்பம். நான் கருவேப்பிலை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது மாதிரி கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அரைக்கும்போது தேவைப்படும் போது தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. இந்த கட்டியாக நம்ம அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். நீங்கள் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக அரைச்சிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, சுட சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் நெல்லிக்காயை, நெல்லிக்காய் பச்சடி, நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் சட்னி, அந்த மாதிரி எந்த விதத்துலையாவது இந்த நெல்லிக்காயை நம்ம தினந்தோறும் உணவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம் வீட்டில் உணவே மருந்தாக மாறுகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். திரிபாலா சூரணத்தில் கண்டிப்பாக அந்த நெல்லிக்காய், தாண்டிக்காய், ஜாதிக்காய் கலந்த ஒரு கலவை ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நெல்லிக்காயை நம்ம இந்த சீசன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சை நெல்லிக்காயை வாங்கி இந்த மாதிரி நம்ம துவையலோ சட்னியோ அந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. இது வந்து ரொம்ப சத்து நிறைந்தது, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது, ஆயிலை விருத்தி செய்யக்கூடியது. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்த நெல்லிக்காயை சமையலில் பயன்படுத்துவோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.